வருது வருது.
தலைக்கு இந்த குள்ள போட்டா இன்னும் இறங்கி பார்க்கலாம். எடுத்துக்கிறியா புள்ள? ரெண்டு பேருக்கு.
ரெண்டு வானவில் அருமையா இருக்கு. சூப்பர் வானவில். கீழே இருக்கிற வானவில் தெளிவா இருக்குது, மேல இருக்கிற வானவில் லேசா தெரியுது. ஆனா ரெண்டு வானவில் தோன்றியது ஒரு அதிசயம்தான். வெயிலும் மழையும் வரும்போது மட்டும்தான் இந்த வானவில் தோன்றும்.
உள்ள விட்டுட்டு இறங்கி.
வானத்துல அர்ஜுனன் கலர் கலரா வில்ல விட்டா எவ்வளவு அழகா இருக்குமோ அந்த அளவுக்கு அழகாக இருக்கின்றது வானவில். இயற்கை தந்த ஒரு வரப்பிரசாதம், ஒளிக்கதிர்வீச்சினுடைய வெளிப்பாடு, சார்பியல் தத்துவத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த வானவில்னு சொல்லுவாங்க. சிறப்பாக இருக்கின்றது இந்த வானவில். இந்த வானவிலை பார்த்து ஜோத்விகா, ருத்விகா
இல்ல, இங்க மழையில மழை இல்ல.
சூப்பரா
அங்க தெரியுது.
ஜோத் வானவில் பாருங்க அப்படியே.
அங்க மழையே இல்ல.
ஆ பரவாயில்ல, அருமையா இருக்குது.
அங்க மழையே இல்லம்மா.
அதுதான் அது வேற முள்ளு வேற.
இப்பதானே நான் ஃபுல் இங்க சிக்கன் நோக்கணும் வானவில்ல.
ஹாய் ஜோ ருத், சூப்பரா வானவில்.
சூப்பர்.
வெயிலும் அடிக்குது, மழையும் பெய்யுது. அப்படி வந்தால் தான் வானவில் வரும்.
வர்ற அங்க போ போருத்தியா
இயற்கை வரைந்த அழகான ஓவியம் வானவில்.
நீங்க வந்து எதையும் சேர்ந்து எடுக்காத பாப்பா.
அம்மா, இங்க மழை விழுந்த உள்ள எடுத்துட்டு வந்து
அது ரெண்டு வானவில்ங்கிறது ஒரு அதிசயம்தான். கீழே இருக்கிறது தெளிவாக தெரியுது, மேலே இருக்கிறது லேசாக தெரியுது.
ஒரு வானவில்ல தான் நான் அதுவும் ஒரே ஒரு தடவை தான் பட்டிருக்கு.
அது வளைஞ்சு அவ்வளோ அழகாக இருக்குது வேறு.
அதான் பாக்குறோம்.
வில் விடக்கூடிய அம்புனுடைய நிலை அந்த இது இருக்குது இல்லை, அம்பரா துணியிலேருந்து இருக்கும் பாரு இந்த மாதிரி.
ஓ, வீடியோ வீடியோவா நீங்க போட போறீங்க?